நண்பனின் பிறந்த நாளில் கேக் வெட்டி கொண்டாடி கொண்டிருந்த போது நடந்த பிரச்சனை. நண்பனை வெட்டி கொன்ற 5 பேர். பர்த்டே பார்ட்டி டெத் டேயில் முடிந்த பதை பதைக்க வைக்கும் நிகழ்வு. கர்நாடக மாநிலம் பெல்காம் மாவட்டம் யாரகட்டி தாலுகா நுக்குநட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் 23 வயதான பசவராஜ் முத்தண்ணா, முதுகலை பட்டதாரி என கூறப்படுகிறது. தனது நண்பர் மல்லிகார்ஜுனாவின் பிறந்த நாள் விழாவிற்கு அழைக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த விழாவில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக அவரை சூழ்ந்து கொண்ட ஒரு கும்பல் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்திருக்கிறது. இதுகுறித்து அந்த விழாவிற்கு வருகை தந்திருந்த நண்பர்கள் சிலர் வெளியிட்டுள்ள தகவலில், பிறந்த நாள் விழாவிற்கு வந்திருந்த நண்பர்களிடையே சலசலப்பு ஏற்பட்டதாகவும், அப்போது முத்தண்ணா என்பவரிடம் பசவராஜ் தகராறு செய்ததால் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் தகராறு செய்த நண்பர்கள் 5 பேர் பசவராஜை சாலையோரமாக இழுத்து போட்டு சரமாரியாக வெட்டி படுகொலை செய்தார்களாம். வயிறு மற்றும் முதுகு பகுதியில் பலத்த காயமடைந்த பசவராஜ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படும் வழியில் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். இச்சம்பவம் குறித்து மொரகொடா காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள்.